ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஆஞ்சநேயர் பிரச்சோதயாத். ஜெய் சீதாராம், ஜெய் ஆஞ்சநேயா. இன்றைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம் கெட்வெல் சஞ்சீவி வரத ஆஞ்சநேயர் சுவாமி வடைக்காப்பு உற்சவத்தில் சேவை சாதிக்கிறார். அதி ஆச்சரியமாக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு இந்த முறை சூரிய ஜுவாலை மத்தியில் ஆஞ்சநேயர் சுவாமி ஞானச் சுடராக நமக்கு சேவை சாதிக்கிறார். ஐயாயிரத்தெட்டு வடைகளால் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஆஞ்சநேயர் சுவாமி வடை ஜுவாலை மத்தியில் சேவை சாதிப்பது போல் ஒரு அற்புதமான அலங்காரம். நிறைய பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. என்னென்ன காரியங்கள் மனசுல நினைச்சுட்டு இருக்கேலோ ஆஞ்சநேயர் சுவாமி அனுகிரகம் பண்ணட்டும். ஜெய் சீதாராம், ஜெய் ஆஞ்சநேயார்.